நீதிநெறி விளக்கத்திலே நம்முடைய போற்றுதலுக்குரிய குமரகுருபரர் சுவாமிகள் எத்தனையோ அறநெறிகளை இந்த சமூகத்திற்காக வழங்கியிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அறநெறிகள் ஒன்றாக அமைந்திருக்கிற ஒரு பாடல். இதிலே இந்த பாடலிலே பிறர் நலம் காப்பதே புகழ் என்று சொல்கிறார். அது மட்டுமல்ல, அடைக்கலமாக ஒரு பொருளை பெறுவோமானால் அதனை காப்பாற்றி அவற்றுக்கு எந்த விதமான குறைவும் ஏற்படாமல் அவற்றை வழங்க வேண்டும் என்பதையும் இந்த பாடலில் சொல்கிறார். அந்த பாடலை காண்போம். கலை கண்ணாக தம்மை அடைந்தார்க்கு உற்றுளியும் மற்றுமோர் விளை உண்ணி வெற்றுடம்பு தாங்கார். தளர்நடைய ஊனுடம்பு என்று புகழுடம்பு ஓம்பதற்கே தாம் உடம்பட்டார். ஒரு மனிதன் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், இவ்வுடம்பானது பிணி மூப்பால் அழியக்கூடியது என்பது எல்லோருக்கும் தெரிந்த ஒன்று. அதனால் இந்த உடம்பை பாதுகாப்பதே வாழ்க்கையாக கொள்ளாமல் பிறநலம் காப்பதற்கு இந்த உடம்பை ஒரு வாய்ப்பாக கருத வேண்டும். மதித்திடுமோன் இஃதோர் பிறவி என்று அப்பர் சுவாமிகள் சொல்வார். மனித்த பிறவியும் வேண்டுவதே மாநிலத்தை என்று அவர் சொல்வதை நாம் பார்க்கிறோம். எனவே இந்த உடம்பு பிறநலம் காப்பதற்காக பயன்பட வேண்டும். யார் தம்மை அடைக்கலமாக அடைந்திருக்கிறாரோ துன்பம் வந்த விடத்து உலக பயனையெல்லாம் எதிர்பார்க்காமல் அந்த அடைக்கலமாக வந்தவரை தம் உயிரையாவது கொடுத்து அவரை காப்பாற்றுவதுதான் இந்த உயிர்க்கான ஊதியம் என்று சொல்கிறார். எனவே ஒன்றா உலகத்து உயர்ந்த புகழல்லால் பொன்றாது நிற்பது ஒன்று இல் என்று வள்ளுவர் பெருமானும் சொல்கிறார். எனவே இந்த உலகத்தில் எது சிறந்தது என்று சொன்னால் ஒன்றா உலகத்து உயர்ந்த புகழல்லால். எனவே இந்த மனிதன் இப்படி மிகச்சிறப்புடையவனாக வாழ்ந்தான், இவன் மனித வாழ்க்கை வாழவில்லை தெய்வ வாழ்க்கை வாழ்ந்தான் என்று பிறர் சொல்லும்படி தன் உயிரை மிக உயர்ந்த செயலுக்காக பயன்படுத்துவதுதான் உயிரை தாங்குவதின் பயன் என்று குமரகுரு சுவாமிகள் மிக அற்புதமாக சொல்கிறார். நாம் பாரியினுடைய பாரி இறந்த பிறகு பாரியினுடைய மகள் மகள்களை கபிலர் தன் மகள் போல் போற்றி வாழ்ந்ததை பார்க்கிறோம். அடைக்கலாக பொருளை வந்த அடைக்கலமாக வந்த அவர்களை வாழ்நாளெல்லாம் அவர்களுடைய நலனுக்காக கபிலர் தன் வாழ்க்கையை தியாகம் செய்வதை பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, வாலி வீழ்ந்த பிறகு ராமபெருமான் வாலியோட மகனாக இருக்கிற அங்கதனை தன் அடைக்கல பொருளாக ஏற்றுக்கொள்வதை பார்க்கிறோம். எனவே அடைக்கல காதை என்ற ஒரு காதையே சிலப்பதிகாரத்தில் அமைத்திருப்பதை பார்க்கிறோம். எனவே அடைக்கலமாக வருபவரே தன் உயிரை கொடுத்தாவது அந்த அடைக்கல பொருளை பாதுகாப்பதும், அப்படி பாதுகாப்பதும் தான் இந்த உயிர் பெற்றதினுடைய சிறப்பு. எனவே இந்த உடலை பாதுகாத்து அதன் வழியாக மகிழ்ச்சி அடையக்கூடாது. இந்த உடல் என்பது எப்படி இருந்தாலும் ஒரு நாளுக்கு அழியக்கூடியது. ஏனென்றால் அதோடு பிணியும் நோயும் சேர்ந்தே இருக்கிறது. எனவே இந்த உடல் அழியக்கூடிய உடலை வைத்து அழியாத புகழை தேட வேண்டும். அதற்கு இத்தகைய நல்ல நெறிகளையெல்லாம் பின்பற்ற வேண்டும் என்று நம்முடைய குமரகுருபரர் சுவாமிகள் இந்த பாடலிலே மிக தெளிவாக நம் வாழ்க்கை நெறியை காட்டுகிறார். அந்த பாடலை மீண்டும் காண்போம். கலை கண்ணாக தம்மை அடைந்தார்க்கு உற்றுழியும். எனவே தம்மை அடைந்தார்க்கு துன்பம் நேருகிற பொழுது விளை உண்ணி வெற்றுடம்பு தாங்கார். எனவே அதனால் வருகிற எந்த துன்பத்தையும் மறந்துவிட்டு இந்த உடம்பை பாதுகாக்க மாட்டார்கள். எனவே அந்த துன்பத்தை போக்குவதற்கு தன் உடம்பையே அவர்கள் தர தயாராக இருக்க வேண்டும். தளர் நடை உடம்பென்று புகழுடம்பு ஓம்புவதற்கே. எனவே இந்த உடம்பு எதற்காக இருக்கிறது என்றால் புகழை பெறுவதற்கு ஒரு வாய்ப்பாக இருக்கிறது. எனவே இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், நம்மை அடைந்தாரை காப்பதுதான் முதல் தகுதியாக நாம் கொள்ள வேண்டும் என்று இந்த பாடலிலே மிக அருமையாக வாழ்க்கையின் இலக்கு எது, உடம்பு பெற்றதின் நோக்கம் என்ன, உயிர் சுமப்பதின் நோக்கம் என்ன என்பதை மிக தெளிவாக அருமையாக சொல்கிற பாடல் இது. இதனை நம் வாழ்க்கையில் ஏற்றுக்கொண்டு எல்லோர் வாழ்க்கை எல்லோரும் பெருமைப்படும்படி வாழ நாம் கற்றுக்கொள்வதுதான் இந்த பாடலினுடைய கருத்து நமக்கு மிகச்சிறப்பாக சொல்லுகிறது என்பதை சொல்லி இந்த அளவிலே இதை நிறைவு செய்கிறேன்.